காசே தான் கடவுளடா, இது பாட்டு. பழமொழியில பாத்தீங்கன்னா பணம்னா பணம் கூட வாய் திறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல இல்லைங்க, அப்ப இருந்து இப்ப வரைக்குமே பணம் மட்டும்தான் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. யாரையுமே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா பணம் இல்லைன்னா எந்த ஒரு இடத்துலயும் மரியாதையும் கிடைக்காது. அப்படி இருக்கப்ப பொழுதுபோக்காக பார்க்க போன விஷயத்த நாம ரொம்பவே அடிக்ட் ஆகி இறங்கி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா, அதாவது பெரிய அளவுல பிரம்மாண்டமா பேசக்கூடிய நிகழ்ச்சியில சமூக வலைதளங்கள்ல மெமஸ், ட்ரால்ஸ் இதெல்லாம் அதிகமா வரக்கூடிய ஒரு விஷயம், நெட்டிசன்களாக வறுத்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா kamal haasan அவர்கள் தொகுத்து வழங்க போறாங்க அப்படின்னு பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா kamal haasan அவர்களை ஒரே ஒரு முதல் நாள் தான் காமிச்சாங்க. அவருக்காகவே நிறைய பேர் ப்ரோக்ராம் பார்க்க வந்தாங்க. ஆனா இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா kamal haasan எங்கப்பா அப்படின்னு கேக்குற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவரை கண்ணுல காட்டவே இல்ல. மத்த பதினஞ்சு போட்டியாளர்களை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த பதினஞ்சு போட்டியாளர்களுக்கும் என்னதான் விஷயம், இந்த நூறு நாள் என்னதான் பண்ண போறாங்க அப்படின்றதான் கேள்வி. பட் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே வீட்டுக்குள்ள போன், டிவி இதெல்லாம் யூஸ் பண்ணாம நூறு நாட்கள் ஒரு கூட்டு குடும்பமா வாழ கத்துக்கணும் அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியோட சாராம்சம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா டெய்லியும் பாத்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தவங்க அடிக்கிறது, யாரையாவது ஒருத்தவங்க திட்டுறது இப்படின்ற ஒரு பிரச்சனைகள் தான் உள்ள போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்ப வந்து அந்த பதினஞ்சு பேரும் எப்படியா இருந்தாலும் இந்த மூன்று மாதங்கள் வேலைக்கு போக மாட்டாங்க. இதே ஒரே வீட்டுக்குள்ளதான் இருக்க போறாங்க. அப்ப அவங்களுக்கு காசு யார் கொடுப்பா, எவ்வளவு சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற கேள்வியா இருந்தது. பட் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சம்பளம் எல்லாம் இருக்காது, டிஆர்பிக்காக இவங்க வந்து பெரிய அளவுல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஆனா இப்ப சமூக வலைதளங்கள தீயா பரவிட்டு இருக்க ஒரு விஷயம், இவங்களுக்கு எல்லாம் இந்த சம்பளம் தான் பிக்ஸ் பண்ணிருக்காங்க விஜய் டிவில அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த சம்பளம் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம இப்ப பாக்கலாம். பிக் பாஸ் வீட்ல இருக்க பதினஞ்சு பேரை மூணு பிரிவா பிரிச்சிருக்காங்க. அதுல டாப் லிஸ்ட்ல இருக்கிறது நமிதா, ஓவியா, ஸ்ரீ, கணேஷ் வெங்கட்ராம், சக்தி. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாரம் ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்களாம். இரண்டாவது லெவல்ல இருக்க ஸ்நேகன், பயாபிரி, அனுயா, கஞ்சா கருப்பு, ஆர்த்தி, காயத்ரி ரகம் ஆகியோருக்கு வாரத்துக்கு ஒன்று லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்களாம். இறுதி லெவல்ல இருக்கக்கூடிய பரணி, ஜூலியானா, ஆர் ஆர், ரைசா ஆகியோருக்கு வாரத்துக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறதா பேசப்படுது. எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு எல்லாருக்குமே வந்து இரண்டு லட்சத்துக்கு மேல மாத சம்பளம் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா இல்ல பொய்யா அப்படின்றது தெரியல. சமூக வலைத்தளங்கள பரவிட்டு இருக்க ஒரு விஷயத்தை தான் இப்ப நானும் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.